நினைத்ததை உடனே நிறைவேற்றி வைக்கும் ருத்ராட்ச மாலை ஜபமும் ருத்ராட்ச மாலையை கையாளும் வழிமுறைகளும். இதுவரை பல்வேறு வகையில் ருத்ராட்சத்தின் அருமை, பெருமை, பலன்களை பார்த்திருப்போம். ஆனால் அந்த ருத்ராட்சத்தை மாலையாக்கினால் அதற்கென்று தனிப்பட்ட அதி அற்புத பலன்களும் உள்ளன. நூற்றி எட்டு கொட்டை கொண்ட ருத்ராட்ச மாலை அணிந்தால் அஸ்வமேத யாக பலன் கிடைக்கும். ஐம்பத்தி நான்கு கொட்டை கொண்ட ருத்ராட்ச மாலை அணியலாம். இந்த மாலையின் நடுவில் மேடு என்ற பெயரில் பெரிய ருத்ராட்சம் இருக்க வேண்டும். ஜபம் செய்யும் போது இந்த மேரு என்ற இடம் வந்தவுடன் பின்பக்கம் திருப்பி ஜபம் பண்ண வேண்டும். ருத்ராட்ச மாலையில் ஜபம் செய்தால் நினைத்த காரியம் விரைவில் நிறைவேறும். ஜபம் செய்யும் போது மாலை இருக்க வேண்டிய நிலை காலையில் ஜபமாலை நாவிக்கு சமமாக இருக்க வேண்டும். நடுப்பகல் மார்புக்கு சமமாக இருக்க வேண்டும். மாலையில் நாசிக்கு சமமாக இருக்க வேண்டும். சர்வதானம் செய்தால் கிடைக்கும் பலனை விட ருத்ராட்ச மாலை அணிந்தால் அதிகமான பலன் கிடைக்கும். காசியில் உயர்ந்த ருத்ராட்சம் கிடைக்கும். அந்த ருத்ராட்சத்தை சுத்தி செய்ய வேண்டும். முதலில் சந்தன நீரில் கழுவி பிறகு நல்ல தண்ணீரில் கழுவ வேண்டும். அதன் பிறகு ஜபம் செய்ய வேண்டும். மேற்கண்டவாறு ஜபம் செய்தால் நினைத்த காரியம் எந்த தடங்கலுமின்றி உடனே கைகூடும்.